இந்த லெசனில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த மாதிரியா க்ளோஸ்டு டைப் எஸ்எம்பிஎஸ்ஸாக இருந்தாலும் சரி, ஓப்பன் டைப் எஸ்எம்பிஎஸ்ஸாக இருந்தாலும் சரி, அதனுடைய கிரவுண்ட் பாயிண்ட்டை தொட்டால் சாக்கடிக்கிற மாதிரியா இருக்கும். அது ஒரு சில எஸ்எம்பிஎஸ்ல அந்த மாதிரியா இருக்கும். அது என்ன அப்படின்னா, இந்த எஸ்எம்பிஎஸ்ல உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பிரைமரிக்கும் செகண்டரிக்கும் மைனூட்டாக ஏதோ கரண்ட் லீக்கேஜ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்மகிட்ட அந்த ப்ராப்ளத்தோடு வந்தது இந்த க்ளோஸ்டு டைப் தான். இதை ஓப்பன் பண்ணி உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஃபால்ட்டான அந்த டிஸ்கை மட்டும் ரிமூவ் பண்ணி விட்டோம் அப்படின்னா அந்த ப்ராப்ளம் அப்படிங்கிறது சரியாயிரும். இப்போ எப்படி அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ இந்த எஸ்எம்பிஎஸ்ஸை நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா சுற்றி கொஞ்சம் பசையை வச்சுலாம் ஒட்டியிருப்பாங்க. கொஞ்சம் நம்ம சுற்றி லைட்டாக தட்டிட்டு ரிமூவ் பண்ணோம் அப்படின்னா வந்துடும். இப்போ நம்ம இந்த எஸ்எம்பிஎஸ்ஸை ரிமூவ் பண்ணிட்டோம். இப்போ இந்த எஸ்எம்பிஎஸ்ஸில் எந்த இடத்துல இந்த ப்ராப்ளம் இருக்கும் அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் வாட்ச் பண்ணி பார்க்கணும். இதில் பிரைமரி செகண்டரி எது அப்படிங்கிறது பார்க்க தெரியணும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து செகண்டரி, இது வந்து பார்த்தீங்கன்னா பிரைமரி. அந்த பிரைமரியில் பார்த்தீங்கன்னா ஒரு பல்ஸ் வித் மாடுலேஷன் அப்படிங்கிறது இருக்குது ஃபில்டர். இங்கே பார்த்தீங்கன்னா லைன் ஃபில்டர் அப்படிங்கிறது இருக்குது. இங்கே எஸ்எம் டிரான்ஸ்ஃபார்மர் இருக்குது, ஆப்டோ கப்ளர் இருக்குது. இங்கே ஆப்டோ கப்ளர் எதுக்காக வச்சுருக்காங்க? பிரைமரிக்கும் செகண்டரிக்கும் ஒரு நல்ல இன்சுலேஷன் ஏற்படுத்துறதுக்காக தான் இந்த இடத்துல ஆப்டோ கப்ளர் அப்படிங்கிறதே வச்சுருக்காங்க. ஏன்னா அது ஒரு நல்ல இன்சுலேஷனை இருக்கும். இப்போ இந்த இடத்துல இந்த கெப்பாசிட்டர் இருக்கு இல்லையா, டிஸ்க் கெப்பாசிட்டர், இந்த கெப்பாசிட்டர் பிரைமரிக்கும் செகண்டரிக்கும் இணைச்சிருப்பாங்க. இந்த கெப்பாசிட்டர் ஃபால்ட்டானாத்தான் உங்களுக்கு இந்த கெப்பாசிட்டர் வழியாக உங்களுக்கு லீக்கேஜ் அப்படிங்கிறது வரும். இப்போ இந்த கெப்பாசிட்டரை நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு இதே வேலையில் இன்னொன்று இந்த இடத்துல போட்டுட்டோம் அப்படின்னா இந்த ப்ராப்ளம் அப்படிங்கிறது சரியாயிடும். இப்போ நம்ம அந்த கெப்பாசிட்டரை ரிமூவ் பண்ணிடுவோம். இப்போ ஃபால்ட்டானது இந்த டிஸ்க் கெப்பாசிட்டர் தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மைனூட்டாக இந்த பிரைமரிலேருந்து செகண்டரிக்கு கரண்ட் லீக்கேஜ் ஆகிட்டு இருக்கும். லீக்கேஜ் ஆனதுனால தான் இந்த மாதிரியான பிரச்சனை. இப்போ நான் இதை ரிமூவ் பண்ணி விட்டேன். இப்போ எனக்கு இதை நான் டச் பண்ணேன் அப்படின்னாலும் எனக்கு இந்த ப்ராப்ளம் வராது. உங்களுக்கு எப்போவாவது ஏதாவது ஒரு எஸ்எம்பிஎஸ்ஸை நீங்கள் அட்டன் பண்ணுறீங்க அப்படின்னா அதனுடைய செகண்டரி கிரவுண்டை தொட்டால் சாக்கு அடிச்சிச்சு அப்படின்னா இந்த மாதிரியான டிஸ்க்கு கெப்பாசிட்டர் அடியாயிருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நேரடியாக இதை போய் மாற்றி விட்டோம் அப்படின்னா சரியாகும். இது நிறைய சிஆர்டி டிவிலையும் நான் அந்த மாதிரிலாம் நிறையா மாற்றி விட்டுருக்கேன். நிறைய எல்இடி டிவிலையும் இந்த மாதிரி ஒரு சில இடங்களில் வந்து வரும்.